உங்களுக்குள் தன் விருப்பத்தை போடுகிற தேவனாக இருக்கிறார். இயேசுக்கு பத்து தலையா நமக்கு தெரியாது, அவருக்கு பத்தாயிரம் கையா நமக்கு தெரியாது, அவர் வெள்ளையா இருப்பாரா நமக்கு தெரியாது. அப்படிதான் கடைசி நாள்ல வஞ்சிக்கிற பிசாசு வந்து எந்த வார்த்தை தெய்வ வார்த்தை, எந்த வார்த்தை பாஸ்டருடைய வார்த்தை, எந்த வார்த்தை நம்முடைய உள் மனதிலிருந்து வந்த வார்த்தைன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க. இன்றைக்கு இயேசு உங்களை அறிமுகப்படுத்துறேன். அவரை குறித்து பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு சொல்ல, அவர் வந்து தம்முடைய விருப்பத்தை உங்கள் இருதயங்களிலே போடுகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு எங்க வீட்டுல வச்சிருந்த பேர் ஒன்றரை முழம். சின்ன பிள்ளையில சொல்றது வெக்கம் இல்லை. ஏன் ஒன்றரை முழம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா, நான் வளர்ற புள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் எட்டு பத்து பதினஞ்சு அடி நான் வளர்ற மாதிரி ராட்சத மாதிரி வளரணும்னு எங்க அப்பா நினைச்சுக்கிட்டு எனக்கு ஒரு டிராயர் எடுத்து கொடுப்பாங்க. டெய்லர்கிட்ட போய் வளர்ற புள்ள பார்த்து தைங்கம்பாங்க. அவர் பார்த்து தப்பார், நான் இங்கே நிற்பேன், என் டிராயர் இங்கே இருக்கும். அப்படி ஒரு தொடா தொடான்னு அதை இழுத்தா எங்கள் அக்கா அளவு ஒன்றரை முழம். என் பேர் அதான். ஏன்னா அதே போல் விருந்தாடிகள்லாம் போவாங்க, போகும்போது பத்து ரூபா அஞ்சு ரூபா காசு கொடுப்பாங்க சொந்தக்காரவங்க. அப்போ கொஞ்சம் தூரம் நான் முனனா மரம்னு சொல்லுவோம், அங்கே போயிட்டு எல்லாரும் விருந்தாடி அமைச்சு திரும்பி வரும்போது ஏதோ காசு கொடுப்பாங்க. இவங்க பெரியவங்களா இருக்க பெரியவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, அவங்க தான் பார்த்து பக்கத்து கொடுக்கணும். ஆனால் எனக்கு அந்த இடத்துல காசு கிடைக்காது. உடனே ரெண்டு தோலையும் தொங்க போட்டு எங்க அப்படியே வருவேன். அதனால என்னுடைய பேர் ஆ தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? ரெண்டு பேர் எனக்கு வச்சாங்க. ஆனால் என்ன ஒரிஜினல் பேர் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். கிரீகள் காசு விருந்தாடி கொடுத்த காசு கையில் பாக்கெட்டுக்கு வரலன்ட்டு நான் தோலை தொங்க போட்டேன். தோல் தொங்கின்னு பேர். நான் வளரவே நினச்சிட்டு எங்கள் அப்பா பயங்கர கற்பனை பண்ணிட்டு எனக்கு டிராயர் தைச்சாங்க. பேர் ஒன்றரை முழம்னு பேர். இந்த ரெண்டு பேரோட வாழ்ந்தேன், ரெண்டு பேரோட தான் இருந்தேன். அந்த ரெண்டு பேரும் என்னோட வந்துச்சு. நான் கலங்கினேன், துடிச்சேன், ஒரு மாதிரி இருக்க கேட்கறது, படாத பாடுபட்டேன், அழுதேன், புரண்டேன், ஆ ஓன்னேன். கர்த்தர் சொன்னாரு, அதெல்லாம் வந்து நீ தச்சு போட்ட ட்ரெஸ்ஸுக்காக வச்ச பேரு, ஒரிஜினல் பேரு நீ என் மகன். கரங்களை தட்டி நன்றி சொல்ல. அப்படியே இருந்தா அப்படியே போதும். அது மாதிரி பெண்டைகோஸ்காரவங்க வந்து ஒரு பேர் வச்சிருப்பாங்க உனக்கு, இயேசுக்கும் ஒரு சேர்த்து பேர் வைப்பாங்க. டிஎல்சிக்காரங்க வந்து உனக்கு ஒரு பேர் வைப்பாங்க, இயேசுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. ஆனால் வேதம் இயேசுக்கு கொடுத்த நல்ல பெயர், அவர் உங்களுக்குள் தன் விருப்பத்தை அனுப்புகிற தேவனாம். எல்லாருடைய விருப்பத்தையும் கேட்டியே, அதே விருப்பங்களை நான் சுமந்துகிட்டும் பக்கத்துல வரேனே, என் விருப்பம் என்ன என்று கேட்டாயா? இந்த தாசனாகிய பவுல் கேட்டான். சொல்ற பவுல் கேட்டான். அவர் சொல்றாரு, என் திருவுளத்தை நீ அறிந்து கொள்ளும்படியாக நான் உன்னை அபிஷேகித்தேன். கர்த்தாவே, உமக்கு உம்முடைய விருப்பம் என் விருப்பமாய் மாறட்டும். சத்தமா சத்தமா. எவ்வளவு மனம் குளிரும் தெரியுமா கர்த்தருக்கு?
அப்ப பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு வாசிச்சீங்க, அவரே தம்முடைய தயவு உள்ள சித்தத்தின்படி விருப்பங்களை அவர் நம் இருதயத்திலே போடுகிறவர். தப்பிக்க முடியுமா? நீங்க யாரா தப்பிக்க போறீங்களா? இது வந்து தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் சொல்ல போறீங்களா? போதர்களுக்கு மட்டும் சொல்ல போறீங்களா? இல்ல ஆண்களுக்கு மட்டும் சொல்ல போறீங்களா? இல்ல வயதுக்கு வந்தவர்களுக்கு மட்டும் சொல்ல போறீங்களா? இல்ல உயரமானவர்களுக்கு சொல்ல போறீங்களா? இல்ல யூதர்களுக்குன்னு சொல்ல போறீங்களா? இல்ல, மனிதனிலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தம்முடைய விருப்பத்தை தெரிவிக்க விருப்பமாக இருக்கிறார். எங்க இவ்வளவு பேலன்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. சீக்கிரமா நீங்க நீங்க உங்களுக்கு வியாதியில இறந்து போக மாட்டீங்க. ஏன்னா இவ்வளவு பேலன்ஸ் இருக்கு. என்ன பேலன்ஸ் இது? அவர் விருப்பங்கள் உங்கள் இருதயத்திலே விதைக்கப்பட வேண்டும். கரங்களை தட்டி சொல்ல ஹல்லேலூயா, நன்றி அப்பா. விருப்பத்தை எங்களுக்கு தெரிவியும் ஆண்டவரே, தெரிவியும் அப்பா. தேவரே விரும்புகிறதை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் காணட்டும் ஐயா. என் விருப்பத்தின்படி அல்ல, உம் சித்தத்தின்படி ஆக கடவது. ஆரபேடே ஒலோராஷ கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கெத்செமனே போல வாழ்க்கை, பாடு, உபத்திரவம், துன்பம், துயரங்கள் இருந்தாலும் இயேசு சொன்னார், என் விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி ஆக கடவது. இந்த ஆவி உன்னையும் என்னை நிரப்பட்டும். சோ முதல் அவர் யார்? உங்களுடைய இருதயங்களிலே யாருடைய விருப்பத்தை? அப்படி ஏதாவது உங்களுக்கு சம்பவம் நடந்திருக்கா? ஒரு சம்பவம் இருக்கா? எங்க சம்பவம் சம்பவிக்கணுங்க. ஒரு ஜெபிச்ச நேரம் தெரியுது, அன்னைக்கு பாருங்க அப்படின்னு துதித்த நேரம் தெரியுது, அன்னைக்கு ஆவி நிரம்ப நேரம் தெரியுது. என்றைக்காவது ஒரு நாள் தேவனுடைய விருப்பம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது, அந்த நேரம் வாழ்க்கையில வரணும். அல்லேலூயா. சொல்லுங்க சொல்லுங்க, வாசிங்க. அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாய் நடந்து போகையில் ஆயக்காரனுக்கு தலை ஒன்றரை முழம். ஞாபகம் வருதா? பக்கத்துல ஏதோ பேர் வச்சுட்டாங்க, காத்தாயி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்கன்னு சபிச்சிராத அவங்கள. ஆஹ் மாரியம்மான்னு பேர் வச்சதுனால என்ன பண்ணிடாத சொல்லுங்க, சபிச்சு தள்ளி அந்த கரோலின் அப்படின்ற பேர் பார்த்தோம் நீங்க பிரைஸ் லார்ட் சிஸ்டர்னு சொல்லி ராபர்ட் கிங் அப்படின்னு வச்சு சிலவங்க பவுல் பால் சொல்லுவாங்களே, பால் பீட்டர் பால், ரெண்டு மூணு பேர் இருக்கும். ஜான் பீட்டர் பால், ஆ மூணு பையனையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. புல் குடியில இருப்பான் ஆளு. ஜான் யோவான் அதையும் கூட, பீட்டர் பேதுரு அதையும் கூட வச்சுக்கிறேன். கிறித்தவங்க கிறித்தவங்க John Peter Paul, my name is John Peter Paul. உங்களுக்கு அவங்களெல்லாம் பார்த்தா பிரைஸ் லார்டுன்னு தோணும். அது யாராவது ஒரு சிஸ்டர் அங்கே முக்காடு போட்டு ஹல்லேலூயா அப்படின்னா போதும், அவங்களே பார்த்து பிரசங்கம் பண்ணுவோம். பயங்கரமான ஆள் நாங்கெல்லாம்.
ஐக்கியம் அங்கே இருக்கணும். யாராவது ஒருத்தர் காணிக்க பத்தாயிரம் பஞ்சாயிரம் கொடுத்தா போதும், அவங்க தான். ஏன்னா எங்களுடைய பேர் ஜான் பீட்டர் பால். நான் காத்தாயை பார்க்க மாட்டோம், மாரியாத்தாவை பார்க்க மாட்டோம், கோந்திசாமியை பார்க்க மாட்டோம், குப்புசாமி பிடிக்காது, அந்த நாமத்தை கூட உச்சரிக்க மாட்டோம். இங்கே பேர் வச்சிருக்காங்க, அவர் பேரோட நிற்கிறார். ஒருத்தரை காணுண்டான்றாரு. எரிகோவில் ஒருத்தரை காணும். தாயினுடைய கர்ப்பத்திலே ஒருவனை சிருஷ்டித்தேன், பார்ப்பதற்கு அவன் ஆபிரகாமை போலவே இருந்தான். It's gone. எரிகோ பட்டத்தினுடைய கல்ச்சர், பண்பாடு அவனை காணாமல் போக்கிவிட்டு, அவன் கட்டின மனைவி அவனுடைய சுவாபத்தை எடுத்து போட்டான். பெற்றெடுத்த பிள்ளைகள் அவன் பக்தி விருத்திக்குள் அவனை காணம்பா. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் எரிகோவில் இருக்கக்கூடிய சகேயுக்கள். ஆனால் உங்களை கர்த்தர் சிருஷ்டித்த இடம் நித்திய ஜீவன் கொடுக்கிற பரலோக ராஜ்யம். எத்தனை பேர் நம்பி AMEN சொல்றீங்க? ஹல்லேலூயா. இங்கே நீ சகேயு, இங்கே நீ குள்ளன், இங்கே நீ மாரியம்மாள், இங்கே நீ ராபர்ட். ஆனால் கர்த்தராகிய தேவன் நீ பிறப்பதற்கு முன்பாகவே, உன் தாயினுடைய கருவறையில் உருவாவதற்கு முன்பாகவே உன்னை அவர் முன்குறித்திருக்கிறார், தன்னுடையவளாய் தன்னுடையவனாய். எத்தனை பேர் AMEN சொல்றீங்க? ஹல்லேலூயா. அங்க பார், சும்மாங்கண்ணா உட்காந்துட்டு கை சரியில்லை, காலு சரியில்லை, வாய் சரியில்லை, உருவம் சரியில்லை, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பேச்சு சரியில்லை, வார்த்தை சரியில்லை, ஊடு சரியில்லை, நாய் சரியில்லை, நரி சரியில்லை, எல்லாம் சரிதான். நீ உன் நாமத்தை முதல்ல புரிஞ்சுக்கோ. இழந்து போன ஆபிரகாமின் குமாரனை தேடி வருகிறார். இங்க வந்து கேட்டா, எப்ப அந்த ஆபிரகாமுடைய குமாரன்? ஏங்க அங்க சகேயு தாங்க இருக்கிறான். சகேயுவா? அந்த அட்ரஸ்ல கேட்கிறார். ஏங்க அட்ரஸ் மாறி வந்துட்டீங்க, நீங்க ஜெரிகோவுக்கு போகணுங்க, எரிகோவுக்கு வந்துட்டீங்க, ரெண்டும் ஒன்று தான். தப்பான அட்ரஸ் வந்துட்டீங்க. இல்லைங்க, மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து ஒரு எழுப்புதல் புறப்படணும்னு சொன்னாங்களே, எந்த ஊருங்க அது? எந்த நாடுங்க அது? எந்த சபைங்க அது? யார் மூலங்க? இங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இங்க வெறும் காத்தாயி தான் இருக்குது. ஏங்க இது போட்டு பீ போட்டு பீட்டர் பாலெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. கே தேடுறாரு. இந்த ஆபிரகாம்கிட்ட ஒரு மூன்று குணத்தை சொல்லி நான் முடிக்கலான் இருக்கேன். இல்லையா? இந்த ஆபிரகாமின் குமாரனை தேடி தேவன் வந்திருக்கிறார். உங்க வாசல் நிற்கிறார். கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க. உங்கள் வாசலிலே கர்த்தர் நிற்கிறார் உங்களை தேடி. ஆனா என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு கீதாக்காரன் தான் நல்லா இருக்கும். சாவடியில் ஒரு ஏக்கா கூழுபானன்னு ஒருத்தர் இருந்தார், சொல்லிருங்க அடிக்கடி. யாரு? ஆமா, காலையில் எந்திரிச்சோடனே அம்மான்னு போய் அந்த அந்த கஞ்சி பானையில் உட்காந்துருவார். அதனால அவருக்கு பேர் வச்சாங்க கூழ்பானை அப்படின்னு. என்னண்டு அதே போல சில மொச்சக்கொட்டைகளையும் அப்புறம் என்ன இருக்கு, இல்லைங்க, வாழைக்காய்களையும் அப்புறம் ஒன்றும் தெரியாது எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு மிகுந்த கேஸ் ட்ரபிளோடு. எங்கள் அப்பா ஸ்கூலில் வந்து உட்காந்துருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டான், உட்காந்துருக்குவேன் கட் அப்படிங்கும். ஏன்னா ரொம்ப நசுக்கி கரெக்ட் பண்ணி ரேஷியோலாம் பார்த்து, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குல்ல பள்ளிக்கூடத்தில், இருந்தாலும் ஸ்லேட்டில் ஆ போடும்போது அழுத்துவான்ல, பூன்னு போயிடும். ஏக்கா எங்கள் அப்பா ஒன்று அழகாக பேசுவாங்க. எங்கள் அப்பா யாரா பூவித்தது அப்படிம்பாங்க. நல்லா ஞாபகம் இருக்குக்கா, யாராவன் பூவித்தது அப்படிமா அப்படின்னு அர்த்தம். நாங்கள் புரிஞ்சுக்குவோம் மொச்சக்கட்டை வேலை பார்க்குதுன்னு. ஒரு சிம்பாலிக்கா அது ஒரு அர்த்தம். ஆமேன். என்னங்க சத்தத்தை காணோம்? ஹல்லேலூயா, ஆமேன். எங்க அப்பாவுக்கே பூவித்தரம் தெரியாம இருக்கு, ராபர்ட் கிங்க கற்றுக்கிறது தெரியாதா? சொல்றேன், முடிச்சிருவோம். ஆமேன். அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உள்ள ஒரு ஆள் இருக்கிறான். யார் இருக்கா? ஆபிரகாமின் சத்தமா சத்தமா. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே எங்க அப்பா ஒரு தீர்க்கதரிசி. சில விஷயத்துல அதிகமாக பூவித்த ஒரு மனுஷன் இருக்கிறான். அவங்க உண்மையில எங்க அம்மா பூவிப்பாங்க. இப்பயும் உங்களுக்கு வராரு. என்னுடைய கிளாஸ்மேட் இளங்கோவன்னு பேர். உங்களுக்கு தெரியுமா? இல்லைன்னா டிராக்டர் ஓட்டுறான உம்மா மானம் பார்த்தான ஒருத்தர் எங்கள் ஊருக்கெல்லாம் டிராக்டர் ஓட்டு வருவார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புடிதின அடிப்பார். அவங்களுடைய அண்ணன் இவர் இன்னைக்கும் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் பூ வித்துட்டு வருவார். அந்த பூ இல்லை, உண்மையிலேயே பூ. அவர் நிறைய பூ விற்பார். இந்த பூ இல்லை, அந்த பூ. எங்கள் அப்பா சொன்னாங்க, பூ வித்தவன் யாருன்னா முதல்ல பூ வித்தால் தான் எஞ்சி நிற்பார். இவர் தான் இவர் தான் அடிக்கடி பூ விற்பார். ஏங்க அதனால சகேயுக்கு இப்படிலாம் பேர் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றேன். இந்த பூ வித்தவன், இந்த புண்ணாக்கு வித்தவன், இந்த உயரமானவன், இந்த குள்ளமானவன், இந்த டிஎல்சிக்காரன், இந்த ஆர்சிக்காரன், இந்த பெந்தகோஸ்துக்காரன், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆகலை, அந்த பொம்பளையா மோசமான ஆள், இப்படி நிறைய பேர் வச்சு அடைப்பற்றின புழுக்களும் புழுதியும் மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் இயேசு வந்திருக்கிறது யாருக்காகத்தான்? இழந்து போனதை தேடவும் சத்தமா அவர் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாள் நீங்க அப்படியே மொச்சக்கொட்டை சாப்பிடவும் எந்திரிக்கும் போது, அந்த கூழு பானை எந்திரிக்கும் போது அதே நினப்பா எந்திரிக்கிறது போல் நம்மகிட்ட ஒரு பையன் இருந்தாப்புல கட்டுப்பா இருக்கு சாப்பிட்டு வரோம் பாருப்பில் இன்னைக்கு இருக்கிறாரு. சின்ன பிள்ளைகளோட இருப்பார், பேசிட்டே இருப்பாரு. ஏக்கா கட்டுப்பா இருக்குக்கா, என்னடா பண்ண போற, அடிச்சு நொறுக்கு போறியா, நான் போய் சாப்பிட்டு வரேன். அது தெரியுதாருன்னு கடுப்பா இருக்கு. அது மாதிரி ஏதாவது நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதில் ஒன்றுதான் ஆராதனைக்கு வருவது, பாடல் பாடுவது, பிரசங்கிப்பது. இதெல்லாம் கிறிஸ்தவன்னா அப்படி இல்லைங்க. அவர் தம்முடைய இருதயத்தில் இருக்கிற விருப்பத்தை எடுத்து அதை உன் இருதயத்தை பார்த்து போட்டிருக்கிறார். அதுக்கு நீ கணக்கு ஒப்புவிக்கணும்.
நான் உடனே உங்களை தப்பா பிரசங்கம் பண்ண பிரியப்படலை. ஊழியக்காரோட விருப்பத்தை நிறைவேற்றாத, கணவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றாத, மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றாத, பிள்ளைகளோட விருப்பத்தை நிறைவேற்றாத, அரசியல்வாதிகள் விருப்பத்தை நிறைவேற்றாத, கட் அவுட்ல ஏறி பால்லாம் ஊத்தாத, அதெல்லாம் சொல்ல வரல. இயேசு என்று ஒருவர் உண்டு. எங்கெல்லாம் இருதயம் ஏங்கிக் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் தம் விருப்பத்தை அவர் போடுகிறவனாயிருக்கிற கணக்கு புவிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? அதை வசனத்தை முதல்ல விசுவாசிக்கணும். எரிகோ மாநகரத்துக்கு வரும் பொழுது என்ன மாறாதவராக இருந்தாரு. அப்புறம் சென்னை மாநகரத்துக்கு போகும்போது என்ன மாறாதவர். AMEN. அவர் எரிகோ பேரூராட்சிக்கு வரும் பொழுது சொல்லுங்க, இழந்து போனதை தேடவும் அவர் மாறாதவர். தரங்கை பேரூராட்சிக்கு வந்தாலும் ஐயோ கைத்தட்டி அப்பா அவ புரிஞ்சுக்கோ.